வணக்கம், நான் அருணா. இது உங்கள் kakkan kathai neram. பிரபலமான எழுத்தாளர்களுடைய படைப்புகள்லாம் நம்ம படிச்சிருந்திருப்போம். அதே நேரங்களில் வாசிப்பு பழக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க அறிமுக எழுத்தாளர்களுடைய படைப்புகளையும் படிச்சிருந்திருப்போம். சில நேரங்களில் நான் ரொம்ப பிரமிச்சு போயிருக்கேன், எப்படி அறிமுக எழுத்தாளர்கள்கிட்டலாம் இந்தளவுக்கு வார்த்தைகளுக்கு வலிமை சேர்க்கிற வகையில் அவங்களுடைய வார்த்தைகள்லாம் எழுத முடியுது அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த எழுத்தாளரும் ஒரு நல்ல மனிதரும் கூட திரு ப. ஐயாசாமி அவர்களுடைய கரைதொடா அலைகள் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பிலிருந்து அன்பு இல்லம் அப்படிங்கிற சிறுகதையை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன செய்தியை உங்ககிட்ட நான் கடத்திட்டு போகணும் அப்படின்னு பிரியப்படுறேன். இந்த கதையில் சாந்தியம்மாள் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை மையமாக வச்சு தான் இந்த ஆசிரியர் கதை முழுக்க பயணம் பண்ணியிருப்பார். இந்த கதையோடைய முடிவில் சாந்தியம்மாள் மாதிரி கதாபாத்திரத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்பயாவது சந்திச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத எனக்கு பதிவிடுங்க. ஏன்னா நாம் வாழ்கிற இதே சமுதாயத்தில் தான் சாந்தியம்மாள் மாதிரி இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் வேறு வேறு பெயர்களோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அன்பு இல்லம். வழக்கத்திற்கு மாறாக இடமே பரபரப்பாக இருந்தது. மருத்துவர்கள் வருவதும் போவதுமாய் இருந்தனர். சுற்றிலும் அழுகையும் புலம்பலும், சிலரிடம் அமைதியும் சிலரிடம் சிரிப்பும், சிலர் ஜாடை பேச்சினில் வானத்தை நோக்கி பேசிக்கொண்டிருந்தனர். ஆதரவற்றவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் என அழைக்கப்படும் அற்புத பிறவிகள் ஒன்றாக மனித விலங்குகளிடமிருந்து தனித்து பாதுகாப்பாக வாழ வகை செய்யப்பட்ட இடம்தான் இந்த அன்பு இல்லம். எல்லோருக்கும் பிடித்த சாந்தியம்மாள் கிடத்தி வைக்கப்பட்டு இருக்கிறாள். இல்லம் வந்து சேர்ந்த நாள் முதல் நேற்று வரை இயங்கிக் கொண்டிருந்த அவளின் உடலும் மனமும் செயலற்று போனது. இதயம் மட்டும் இயக்கத்தில் இருந்தது. கைகள் இரண்டும் இழந்த குழந்தை ஒன்று காலால் அவளை தடவி தடவி அழ அன்புக்கு உறுப்புகளின் அவசியம் கிடையாது என பறைசாற்றியது. இல்லத்தில் வளர்க்கப்பட்ட பறவைகளும் நாய்களும் மீன்கள் உட்பட அனைத்து ஜீவராசிகளும் தனது அன்பை தவிதவித்து காட்டிக்கொண்டிருந்தன. நானும் கண்கள் குளமாக பார்வையாளனாக மட்டுமே அப்பொழுதும் இப்பொழுதும் எப்பொழுதும் இருந்துள்ளேன் என்று நினைத்து கொண்டே அவளின் வாழ்க்கையை பின்னோக்கி நினைத்து பார்க்கிறேன். சாந்தி என்னை விட 3 வயது இளையவள். நான் கல்லூரி முடிக்கையில் பள்ளி இறுதியில் இருந்தாள். லாந்தர் வெளிச்சத்தில் ஒரு நாள் இருவரும் பார்த்து கொண்டதே இருவருக்கும் ஏற்பட்ட முதல் காதல் அனுபவம். காதல் இருவருக்குள்ளும் இருந்தது. ஒருவரிடம் ஒருவர் பரிமாற மட்டும் முடியாமல் போனது காலத்தின் கட்டாயம். ஒரே தெருவில் வசித்தாலும் கட்டுக்கோப்பான பழக்க வழக்கம் இருவர் வீட்டிலும். தரை சினிமா, சந்தை கூடும் இடம் இவைகளே நாங்கள் சந்தித்த இடங்கள். 1956இல் எனக்கு ஆசிரியர் பணி தொடக்க பள்ளியிலே கிடைக்க அவளுக்கு திருமணம் பார்த்து செய்து வைத்தார்கள். பார்வையாளனாக பார்க்கத்தான் முடிந்தது. நான் மேல் படிப்புக்கு போனேன். கணவன் வெளிநாட்டில் வேலை பார்ப்பதாகவும் நன்கு கவனித்துக் கொள்வதாகவும் அவள் முழுகாமல் அம்மா வீட்டிற்கு வந்ததாக தெருவழி வந்த செய்தி. காலங்கள் கரைந்தோட சுகப்பிரசவம், மகன் மகள் என இரட்டைகளை ஈன்றாள்.
வெளிநாட்டிற்கு சென்றவன் குழந்தைகளை காண சடலமாக வந்தான். அந்த இடியில் நிலை குலைந்தனர் இரு குடும்பத்தாரும். இவளுக்கு தாய் வீட்டிலேயே தங்கும்படியானது. வேலை பளுவில் சாந்தியின் தாய் ஒரு நாள் ஓய்ந்து போய் சேர்ந்தாள். மனைவி போன பின்னே மகளை கண்டு வெதும்பி வெதும்பி குடித்து உயிரை விட்டான் தந்தை. கொடுமைகள் வரிசை கட்டி வரும்போதுதான் கடவுள் என்று ஒருவன் இருக்கிறானா என்று யோசித்து ஆத்திகனும் நாத்திகனாவான். இவள் 2 குழந்தைகளோடு அனாதையானால் 2 வருடங்கள் ஓடின. இதையும் ஒரு பார்வையாளனாக பார்ப்பதை தவிர வேறு என்ன செய்ய என யோசித்த நான் அவளிடம் பேசினேன். இன்றும் நான் உன்னை காதலிக்கிறேன். நீ விருப்பப்பட்டால் நான் உன்னை மணம் செய்து கொள்ள தயார் என்று துணிவாக சொன்னேன். அது அவள் காதில் விழுவதற்கு முன் தெருவில் காதில் விழுந்து, என் அப்பா என் காலில் விழுந்தார். மகனே, நான் உயிரோடு இருக்கிறது உன் கையில் தான் இருக்கு. அப்படி ஏதாவது பண்ணின நாங்க தாங்க மாட்டோம். உன் கொள்கைகளை பாராட்டுகிறேன். கொள்கையெல்லாம் பேச்சுக்கு நல்லாத்தான் இருக்கும், வாழ்க்கை நடைமுறைக்கு ஒவ்வாது என பயமுறுத்தி அடக்கிவிட்டார். சாந்தியும் இனி எனக்கென ஒரு வாழ்க்கை கிடையாது, அப்படி ஏற்படுத்திக்கிட்டாலும் உடல் சுகத்துக்காக ஓடிட்டான்னு சொல்லும் இந்த ஊர். இந்த அவச்சொல்லோடு வாழ்றதுக்கு நான் செத்துடலாம், ஆனா என் பிள்ளைங்களுக்காக நான் வாழ்ந்தாகணும் என தீர்க்கமாக முடிவெடுத்த சாந்தி சின்னதாக இட்லி கடை ஒன்றை ஊரிலே ஆரம்பித்தாள். காலை இட்லி வியாபாரமும் மதியம் பல வீட்டில் வேலை பார்த்து பிள்ளைகளை தன்னலம் பாராமல் படிக்க வைத்தாள். நாட்கள் நகர நகர இட்லி வேக வேக அவள் உடலும் நோக ஓடியது காலம். நானும் பதவி உயர்வுடன் மேல்நிலைப்பள்ளி சென்றேன். அங்கே அவளின் பிள்ளைகளும் படிக்க என்னால் ஆன உதவிகளை செய்தேன். இருவரும் நன்றாக படித்து நல்ல வேலையும் கிடைக்க இருவருக்கும் மணமுடித்து வைத்தாள் தன் சக்திக்கு உட்பட்டு. வந்தவளாலும் வந்தவனாலும் பிரச்சனைகள் வர இட்லியால் வளர்த்த இவர்களுக்கு இவளின் இட்லி வியாபாரம் அவர்களுக்கு கௌரவ குறைச்சலாகி போனது. விட சொன்னார்கள். அவர்களுக்காக அதையும் விட்டாள். பிள்ளை மாதா மாதம் பணம் அனுப்புவான். அதை நான் தான் அவளுக்கு எடுத்து கொடுப்பேன். மகன் அனுப்பும் பணத்தில் மிச்சம் பண்ணி வைப்பாள். மகள் வாங்கி கொண்டு போவாள். பண்டிகைக்கு வருவான் போவான். குழந்தைகள் வளர்ந்தனர். அவன் பார்க்க வருவதும் பணம் அனுப்புவதும் குறைந்து போனது. இவளுக்கான மருத்துவ செலவுகள் அதிகமாயின. இவளுக்கென்று ஏதும் சேர்த்து வைக்காமல் காலம் தள்ள இடியென தாக்கியது அந்த செய்தி. தன் மகனை விபத்து ஒன்றில் இழந்தாள். வாழ்க்கை நடைபோட மீண்டும் கடை போட தனக்கு போக மீத வருமானத்தையும் இட்லியையும் தன்னை போல் உள்ளவர்களுக்கு கொடுத்து மகிழ்ந்தாள். புகையில் இட்லி மட்டும் வேகவில்லை, வெந்தது அவள் உடலும் தான். காச நோயால் பாதிக்கப்பட்டாள். மகள் வந்து பார்ப்பதை குறைத்து கொண்டாள். பின் வருவதையே நிறுத்திவிட்டாள். ஊர் மக்கள் இரக்கப்பட்டு அவளது மகள் இல்லம் அழைத்து சென்றனர். காசநோய் காரணத்தால் பாசத்திற்கு நோய் வந்ததால் வீட்டினுள் சேர்க்கவில்லை மகள். ஆட்டோவில் அமர்ந்தபடி மகளை இறுதியாக ஏக்கமாக பார்த்தாள். அருகே பேசக்கூட வரவில்லை என்பதை நினைத்து ரணமாகி போனது சாந்தியின் இதயமும்.
பார்வையாளனாகவே இருந்த நான் அன்று முதன் முறையாக அவள் வாழ்வின் முடிவை நான் எடுத்தேன். சாந்தியை அன்பு இல்லத்தில் சேர்த்துவிட்டேன். இனி உன் உழைப்பு இந்த இல்லத்திற்கு போய் சேரட்டும். நானும் இவர்களும் உன்னை நன்கு பார்த்து கொள்கிறோம். நீ உன் வீட்டில் இருக்கிறது போல இங்கே நடந்து கொள் என ஆறுதல் கூறி சேர்த்துவிட்டு 6 வருடங்கள் ஆனது. பிடித்தவர்கள் கூட வாழ்வதும் பிடித்த வேலையை செய்வதிலும் தான் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி எனக்கு இந்த ஆசிரியரால் இந்த இல்லத்தில் எனக்கு கிடைத்தது என அடிக்கடி கூறுவாளாம். அந்த சாந்தி தற்போது அன்பு இல்லத்தில் செயலற்று இறுதி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாள். நான் பார்வையாளனாக இதோ இவளை நோக்கி செல்கிறேன். அருகே அமர்ந்தவர்கள் வழிவிட நான் அவள் கரம் பற்றினேன். 40 வருடத்திற்கு முன் பற்ற வேண்டிய கரம் இன்று முதுமையில் ஆறுதல் கூற பற்றினேன். அவள் காய்ந்த கரத்தில் அவளின் வாழ்க்கை தெரிந்தது. கண் திறந்து பார்த்தாள். விழி ஓரத்தில் கண்ணீர் வழிய காதல் சொன்னாள். அவள் பேசாமலே அவளின் எண்ணங்களை புரிந்து கொள்ள என்னால் மட்டும்தானே முடியும். கரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குளிர நன்றாக ஒரு முறை அனைவரையும் பார்த்தாள். அந்த பார்வையின் வழி அவள் வாழ்வின் முடிவையும் இறுதியில் அடைந்த மகிழ்வையும் எனக்கு உணர்த்திவிட்டு உறங்கிப் போனாள். கூண்டிலிருந்து வெளியேறும் கிளி போல் அழகாக அவளின் உயிர் உடலை விட்டு பிரிந்தது. மனதளவில் என்னையும் பிற உயிர்களையும் நேசித்து இருக்கிறாள். இவள் ஆதரவற்றவர் இல்லை. ஆம், இல்லவே இல்லை. இறுதி சடங்குகளை நானே என் வீட்டில் செய்கிறேன். நீங்கள் மற்ற ஏற்பாடுகளை கவனியுங்கள் என கூறி அன்பு இல்லத்திலிருந்து நான் வாழும் இல்லத்திற்கு அவளை தூக்கி வந்தேன். சில மணி நேரமாவது அவளுடன் வாழ.